மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் Makkal Velicha செய்திகள்.
வணக்கம். நம்பியூர் ஒன்றியம் மலையப்பாளையம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழா. விழாவில் நம்பியூர் பேரூராட்சி மன்ற தலைவரும் கிழக்கு ஒன்றிய பொறுப்பாளருமான மெடிக்கல் செந்தில்குமார் மற்றும் ஈரோடு மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சுஜாதா, கழக நிர்வாகி நாகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட புகைப்பட கலைஞர் கார்த்திகேயன். நன்றி.
மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மூலம் மிகச்சிறப்பாக செய்து வருகின்றார்கள். பள்ளிகளுடைய கட்டமைப்பு வசதியாகட்டும், மாணவர்களுக்கான நலத்திட்டங்களாகட்டும், ஒவ்வொன்றையும் சிறப்பாக செய்து நீங்கள் உங்கள் வாழ்விலே நல்ல வழியிலே முன்னேற வேண்டும் என்று பார்த்து பார்த்து செய்து வருகிறார்கள். ஒரு மாணவனுக்கும் மாணவிக்கும் கல்வி ரொம்ப முக்கியம் என்று, கல்விதான் உங்கள் சொத்து என்று, கல்வித்துறைக்கென்று மிகப்பெருந்த சிறந்த திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அளித்து வருகிறார்கள். சார் சொன்ன மாதிரி தமிழ் புதல்வன்.